கை தட்டுங்க. இனி எல்லாரும் கை தட்டி படிக்கணும் சரிங்களா?
வாராரையா வாரார் எங்களையா வாராரையா வாரார்
வாரார் ஐயா வாரார் எங்கள் ஐயா வாரார் ஐயா வாரார்.
வாராரையா வாரா எங்களையா
அகிலம் தன்னை காக்க அன்பு கொடி பறக்க.
ஆகாத களிமாய்த்து அவனிதனையாள.
தேசமகம் ஏகம் திட்டித்த நாராயணன்.
தோச கலியுகத்தை வெட்டி அறுத்திடவே.
வாராரையா வாரா எங்களையா வாராரையா வாரா. முன்னுள்ள ராமர் உயிர்க்கும் மோக வடிவான உயிர்க்கும்.
முகச்சையுள்ள ராமர் உயிர்க்கும் இப்போ வந்த நாராயணர்.
எங்கும் நிறைந்தவர்தான் ஏகமயமானவர்தான்.
நமக்கு உதவி செய்ய வந்த நாராயணர்
வாராரையா வாரா எங்களையா வாராரையா வாரா. கரடு முரடு தட்டி பதியேறி தானமந்து.
கன்னியா குமரிக்கு வடக்கே பதி அமர்ந்து.
வானமுள்ள தேவரெல்லாம் பூமியுள்ள நாள் வரைக்கும்.
மற்றுமுள்ள தேசமெல்லாம் வைகுண்ட ராசராள.
வாராரையா வாரா எங்களையா வாராரையா வாரா. கொந்தளப்ப ராசாவும் கோனாண்டி ராசனுடன்.
கோட்டையது எல்லாமே எங்களையா தான் அளித்தே.
சரணம் சரணம் என்று தாழ்ந்து நடந்தவர்க்கு.
வைகுண்ட பதியினிலே வைகுண்ட ராசராகவா.
முடுக்கந்தலை அறுத்து மேக வண்ண பட்டும் சூடி.
அடுக்கு மக்களை கூட்டி அரசாள வையகத்தில்.
வாராரையா வாரா எங்களையா வாராரையா வாரா. கூடி சிரிப்பாரை குடலை பிடுங்கிடவும்.
கும்பிட்டு வருவாரை கூட்டி அணைத்திடவும்.
சிங்கமுகம் தெரிந்தெடுத்து சேர்த்து படை அறுக்க.
செந்தாமரை முகத்தாளுடன் தெருக்கள் தெருக்கள் தோறும்.
வாராரையா வாரா எங்களையா வாராரையா வாரா. ஆரச்சடலம் எடுத்து அவனி பகை அறுக்க.
பாரக்கலி முடித்து பஞ்சவர்ண தேரேறே.
வெற்றி கொடியும் கட்டி வீரபதி அமர்ந்து.
மற்றும் விடைகள் பற்றி மாயக்கலியர்க்க.
வாராரையா வாரா எங்களையா வாராரையா வாரா.
கல்லை பிளந்த கணபதி நாராயணன்.
செப்பை திறந்து திருமூடி சூட்டியல்லோ.
தூணை மலை என்று நம்பின பேர்களுக்கு
தொட்டு நாமம் சாற்றி தூய யுகம் படைத்து.
வாராரையா வாரா எங்களையா வாராரையா வாரா. ஆடிக்குள்ளாடி ஐமூன்று நாளிகைக்குள்.
அறிந்தவர் அறிந்திடுங்கோ அயலோடி போகும் முன்னே.
தெரிந்தவர் தெரிந்திடுங்கோ திரை கடலோடு முன்னே.
பணிந்தவர் பணிந்திடுங்கோ பாலன் பதியேறும் முன்னே
சொல்லுங்க. வாராரையா வாரா எங்களையா வாராரையா வாரா. அருள் கொண்டு முடிசூடி இருள் கொண்டு படையறுக்க.
துவரையம் பதியெடுத்து தூய யுகம் ஆள.
வர்ணமணி மாலை சூடி மாய கலியறுக்க.
நாட்டு மூடி இறங்கி நாராயணர் பதியாள.
வாராரையா வாரா எங்களையா வாராரையா வாரா.
நாகவடம் அதிலே வைகுண்ட ராசர் வந்து.
நாலு விதமாக வடிவு கொண்டெழுந்து.
இருபத்தி நாலில் ஒன்று இருப்பதுவும் எங்களையா.
ஈரேழு உலகமெல்லாம் ஒரு குடைக்குள் அரசாள. வாராரையா வாரா எங்களையா வாராரையா வாரா. வைகுண்ட ராசர் வந்து வையகம் யாவிலுமே.
தருமபதி யுதித்து தர்மயுகம் அரசாள.
வாராரையா வாரா எங்களையா வாராரையா வாரா வாராரையா வாரா எங்களையா வாராரையா வாரா.